எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஆகஸ்ட் இரண்டாம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான Current Affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current Affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் தேர்ட் வந்து குரூப் டூக்காக ஜிஎஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம சேனலில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான ஃபீஸ் டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இப்போது ஆகஸ்ட் முதல் தேதிக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், யாருடைய பிறந்த நாள் நிலையான விவசாய தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option B M S Swaminathan. Pradhan Mantri Matru Vandana Yojana எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. சமீபத்தில் ஏவப்பட்ட P R S S one செயற்கைக்கோள் எந்த நாட்டிற்கு சொந்தமானது? Answer option A Pakistan. G seven நாடுகளில் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதாக கூறிய முதல் நாடு எது? Answer option A France. எந்த நாட்டைச் சேர்ந்த வர்த்தக வாகன தயாரிப்பு நிறுவனமான இவெகோவை டாடா நிறுவனம் கையகப்படுத்த உள்ளது? Answer option B Italy. நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் மாநிலம் முழுவதும் எத்தனை முகாம்கள் அமைக்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள். உணவு அமைதிக்கான சர்வதேச விருது யாருடைய பெயரில் பிரதமர் நரேந்திர மோடியால் அறிமுகம் செய்யப்பட உள்ளது? Answer option C M S Swaminathan. Chennai உயர்நீதிமன்றத்தில் அனுமதிக்கப்பட்ட நீதிபதிகளின் எண்ணிக்கை? ஆன்சர் ஆப்ஷன் சி எழுபத்தி ஐந்து நீதிபதிகள். கிசான் சம்பதா யோஜனா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. உலக தாய்ப்பால் வாரம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆகஸ்ட் ஒன்று முதல் ஏழாம் தேதி வரை, first week, August first week. பதினோராவது கேள்வி, இந்திய வனப்பகுதிகள் குறித்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆய்வறிக்கையின்படி வனப்பகுதி நாட்டின் மொத்த புவியியல் பரப்பில் எத்தனை சதவீதம் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி இருபத்தி ஒன்னு புள்ளி ஏழு ஆறு சதவீதம். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான அறிவிக்கை வெளியான எத்தனை நாட்களுக்குள் தேர்தல் நடத்தி முடிக்கப்பட வேண்டும்? ஆன்சர் ஆப்ஷன் பி முப்பது நாட்கள். இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருது பெற்ற சிறந்த நடிகர் யார்? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிச்சிருக்காங்க. இந்த வருஷம் அறிவிச்சது எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருதுகள். ஸோ இதுல சிறந்த நடிகர் விருது யார் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா answer option D A and B. So Shahrukh Khan மற்றும் விக்ராந்த் மாசே. ஷாருக் கான் பார்த்தீங்கன்னா ஜவான் படத்துல நடித்தமைக்காக அவருக்கு தேசிய விருது அறிவிச்சிருக்காங்க. டுவெல்த் ஃபெயில் திரைப்படத்துல நடித்தமைக்காக விக்ராந்த் மாசே என்பவருக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருதானது அறிவிக்கப்பட்டிருக்கு.
ஸோ எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருதுகளானது அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிலீஸ் ஆன படங்கள்ல சிறந்த திரைப்படங்கள், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை, துணை நடிகர், பாடகர் இதெல்லாம் தேர்வு செஞ்சு அவார்டு வந்து அறிவிக்கிறாங்க. அதுல சிறந்த நடிகருக்கான பிரிவுல ஜவான் திரைப்படத்தில் நடித்த ஷாருக் கான், அப்புறம் டுவெல்த் ஃபெயில் திரைப்படத்தில் நடித்த விக்ராந்த் மாசே ஆகியோருக்கு விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை யார் தேர்வு செஞ்சிருக்காங்க? இந்த எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருதுகள் யார் தலைமையிலான குழுனால தேர்வு செய்யப்பட்டிருக்குன்னா இயக்குனர் ஆசுதோஷ் கௌரிகர் தலைமையிலான குழு தான் இந்த விருது பெறவங்களை வந்து தேர்வு செஞ்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ ஒவ்வொரு கேட்டகரியில யார் யார் வின் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். நம்ம சிறந்த நடிகருக்கான பிரிவு இப்பதான் பார்த்தோம், ஷாருக் கானும் விக்ராந்த் மாசேவும் வின் பண்ணிருக்காங்க. அடுத்து நடிகைக்கான பிரிவுல ராணி முகர்ஜி வந்து தேசிய விருதை வின் பண்ணிருக்காங்க. இவங்க மிஸ்ஸஸ் சட்டர்ஜி வர்சஸ் நார்வே அப்படிங்கிற திரைப்படத்தில் நடித்தமைக்காக சிறந்த நடிகைக்கான விருது அவங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. சிறந்த பின்னணி பாடகி பிரிவுல பாத்தீங்கன்னா ஜவான் படத்துல வந்து சலேயா அப்படிங்கிற பட பாடலை பாடியமைக்காக ஷில்பா ராவ் என்பவங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. சிறந்த இயக்குனருக்கான விருது தி கேரளா ஸ்டோரி திரைப்படத்தை இயக்கியமைக்காக சுதீப்தோ சென் சுதீப்தோ சென் என்பவருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து சிறந்த துணை நடிகைக்கான விருது ரெண்டு பேருக்கு அறிவிச்சிருக்காங்க, ஊர்வசி மற்றும் ஜான் ஜானகி போடிவாலா. ஊர்வசி வந்து மலையாள திரைப்படமான உள்ளொழுக்கு திரைப்படத்தில் நடித்தமைக்காக விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஜானகி போடிவாலா என்பவங்களுக்கு வாஷ் அப்படிங்கிற ஒரு குஜராத்தி படத்துல நடித்தமைக்காக இந்த துணை நடிகை விருதானது அறிவிக்கப்பட்டிருக்கு. இரண்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மூன்று தேசிய விருதுகளை பெற்ற தமிழ் திரைப்படம் எது? Answer option C parking. Parking அப்படி அப்படிங்கிற தமிழ் திரைப்படம் தான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருதுகள்ல மூன்று தேசிய விருதுகளை வின் பண்ணிருக்கு தமிழ் திரைப்படமான பார்க்கிங். ஸோ மூணு தேசிய விருதுகள் வின் பண்ணிருக்கு இல்லையா? ஸோ எந்தெந்த பிரிவு, என்ன கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறந்த திரைக்கதை, சிறந்த தமிழ் படம், சிறந்த துணை நடிகர்னு சொல்லிட்டு இந்த மூன்று பிரிவுகள்ல வின் பண்ணிருக்கு. அதுல சிறந்த துணை நடிகருக்கான பிரிவுல பாத்தீங்கன்னா இந்த பார்க்கிங் திரைப்படத்தில் நடித்த எம் எஸ் பாஸ்கர் அவர்கள் வந்து விருதுக்கு தேர்வா இருக்காரு. அடுத்து இசையமைப்பாளர் பிரிவுல பாத்தீங்கன்னா வாத்தி திரைப்படத்துல இசையமைத்தமைக்காக ஜி வி பிரகாஷ்க்கு வந்து இந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கு, தேசிய திரைப்பட விருது. குறும்படங்கள் பிரிவுல டைம்லெஸ் தமிழ்நாடு அப்படிங்கிற ஆங்கில குறும்படத்துக்கு வந்து சிறந்த கலை கலாச்சார குறும்படம் அப்படிங்கிற பிரிவுல விருதுக்கு தேர்வா இருக்கு. லிட்டில் விங்ஸ் அப்படிங்கிற தமிழ் குறும்படம் பாத்தீங்கன்னா சிறந்த நடன இயக்கம் அப்படிங்கிற பிரிவுல தேர்வாயிருக்கு அந்த திரைப்படம் குறும்படம் லிட்டில் லிவ், அதாவது லிட்டில் விங்ஸ் அப்படிங்கிறது. மூன்றாவது கேள்வி, தமிழகத்தில் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்காக தொடங்கப்படும் திட்டம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ அன்பு கரங்கள் திட்டம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து வறுமையை ஒழிக்கணும், ஸோ வறுமையில உள்ள குடும்பங்களை வந்து மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டமானது செயல்படுத்துறாங்க. தாயுமானவர் திட்டம். இந்த தாயுமானவர் திட்டத்தின் கீழ் முதல் கட்டமா இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டு பெற்றோர்களையும் இழந்த குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து மாதம் மாதம் இரண்டாயிரம் ரூபாயானது வழங்கப்படும். அவங்க பதினெட்டு வயதை ரீச் பண்ற வரைக்கும், பதினெட்டு வயது அடைய வரைக்கும் அவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மாதம் மாதம் அவங்களுடைய கல்வியை தொடரும் வகையில வழங்கப்படும் அவங்களுடைய வங்கி கணக்குலன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருப்பாங்க. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டத்தோட பேர் தான் அன்பு கரங்கள் அப்படிங்கிற திட்டம். ஸோ இரண்டு பெற்றோர்களை இழந்த குழந்தைகளா இருக்காங்க, அல்லது ஒரு பெற்றோரை இழந்து இன்னொரு பெற்றோர் இருப்பாங்களே அவங்களால கைவிடப்பட்ட குழந்தைகளா இருக்காங்க, அல்லது பெற்றோர்ல ஒருவர் இறந்து மற்றொரு மற்றொருவர் வந்து மாற்றுத்திறனாளியா இருக்காங்க, இல்ல ஒருவர் இறந்து மற்றொருவர் வந்து சிறையில இருக்காங்க, அல்லது மற்றொருவர் வந்து உயிருக்கு ஆபத்தான ஒரு நோயினால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த குழந்தை இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த ஸ்கீம்ல பயன்பெற முடியும். எயிட் அதாவது பதினெட்டு வயசு அடையிற வரைக்கும் அவங்களுக்கு மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுடைய வல் வங்கி கணக்குல தொடர்ந்து கல்வி தொடரும் வகையில வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க பள்ளி படிப்பை முடிச்சிட்டாங்க, கல்லூரி படிப்பை முடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு திறன் பயிற்சிகள் வழங்கப்படும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கான திட்டம் தான் இந்த அன்பு கரங்கள் அப்படிங்கிற திட்டம், அன்பு கரங்கள் நிதி உதவி திட்டம். அடுத்த நான்காவது கேள்வி, தமிழக அரசு பள்ளி மாணவர்களிடம் ஆங்கில மொழி திறனை வளர்க்கும் வகையில் செயல்படுத்தப்படும் திட்டம் எது? Answer option B, level up திட்டம். ஸோ தமிழக அரசு பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆங்கில மொழி திறனை, அதாவது ஆங்கிலத்தை வந்து வாசிக்கிறது, எழுதுறது, படிக்கிறது, இதை அவங்க மொழித்திறனை வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கவர்மெண்ட் ஸ்கூல்ல லெவல் அப் அப்படிங்கிற ஸ்கீம் ஆனது செயல்படுத்துறாங்க. இந்த லெவல் அப் திட்டம் எந்த வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அப்படின்னா ஆறுல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தான். ஸோ அடிப்படை ஆங்கில மொழித்திறனை வழங்கும் வகையில் அவங்களுக்கு கேட்டல், வாசித்தல், பேசுதல், எழுதுதல் ஆகிய பயிற்சிகளானது வழங்கப்படுகிறது. இப்போ இந்த மாசம் ஆகஸ்ட்லேருந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நான்கு வகையான முன்னெடுப்புகள் மேற்கொள்றாங்க. கேட்டல், வாசித்தல், பேசுதல், எழுதுதல் ஆகிய ஆக்டிவிட்டிஸ்ல வந்து மாணவர்கள் ஈடுபடுத்தப்படுறாங்க. அதோடு சேர்த்து இந்த மாதம் ஆகஸ்ட்ல இருந்து சொற்களஞ்சியம், அப்புறம் இலக்கண பயிற்சி, படைப்பாற்றல் சார்ந்த எழுதுதல், ஒரு டாபிக் கொடுத்தா அவங்கள எழுத சொல்றது, இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிலையும் ஈடுபடுத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க இந்த லெவலப் திட்டத்துல. அடுத்த ஐந்தாவது கேள்வி, நீட் என்பது டேஷ் பட்டப்படிப்பில் சேர்வதற்கான தேர்வாகும். Answer option D, M B B S. So இளங்கலை மருத்துவ படிப்புக்கான நுழைவு தேர்வு தான் நீட் எக்ஸாம். ஸோ இந்த நீட் எக்ஸாம்ல பாஸ் பண்ணாதான் எம்பிபிஎஸ்ல வந்து அவங்க படிக்க முடியும் அந்த மாதிரி. ஸோ ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான் நீட்டு. நீட் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா national eligibility cum entrance test அப்படிங்கிறதோட அதோட ஃபுல் ஃபார்ம் நீட் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். எப்போ இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் நீட் எக்ஸாம் வந்து அறிமுகப்படுத்துறாங்க. சரி, இப்போ இந்த நீட் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா அதுக்கான தகுதிகள், வரையறைகள்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதுகலை மருத்துவ கல்வி விதிமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்றாங்க. அந்த விதிமுறைகள் படி என்ன சொல்றாங்கன்னா, நீட் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா அதுக்கு குறைந்தபட்ச வயது பதினேழா இருக்கணும். அதிகபட்ச வயது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு வயது வரம்பும் நிர்ணயிக்கப்படலை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரிலீஸ் பண்ண முது முதுகலை மருத்துவ கல்வி விதிமுறையில. இந்த நீட் எக்ஸாமை யாருனால கண்டக்ட் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மருத்துவ தேசிய மருத்துவ ஆணையம் தான் இந்த நீட் எக்ஸாமை வந்து நடத்துறாங்க. மருத்துவ கல்வியை ஒழுங்குபடுத்துறது, அதை மேற்பார்வையிடுறதுக்காக நாடாளுமன்றத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு சட்டப்பூர்வ அமைப்பு தான் இந்த தேசிய மருத்துவ ஆணையம் அப்படிங்கிறது. தேசிய மருத்துவ ஆணையத்தினால்தான் நீட் எக்ஸாம் வந்து நடத்தப்படுகிறது. ஆறாவது கேள்வி, ஆயுஷ்மான் பாரத் மின்னணு தகவல் தொகுப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தான் இந்த ஆயுஷ்மான் பாரத் மின்னணு தகவல் தொகுப்பு திட்டம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டது. இது எதுக்கான திட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இப்போ நம்ம ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கோம், நம்ம அதுல வந்து எவ்வளோ மணி எடுக்கிறோம், எவ்வளோ மணி அதுல போடுறோம், இந்த மாதிரியான டீட்டெயில், பேங்க் பேலன்ஸ் என்ன, இந்த மாதிரியான டீட்டெயில்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ ஒரு தகவல்களை சேமிக்கிறதுக்கான ஒரு இடமா பார்க்கிறோம் அதை. ஸோ என்ன பண்றோம், முன்னாடி என்ன நிலவரங்கள் இருக்கு, ஒரு ஹிஸ்டரியை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அந்த மாதிரி இப்போ சுகாதார பிரச்சனைகள் வந்து மனிதர்களுக்கு இருக்கு இல்லையா? ஸோ இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இப்போ ஒரு நீரிழிவு நோய் இருக்கலாம், உயர் ரத்த அழுத்தம் இருக்கலாம், இல்லைன்னா மாரடைப்பு, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னா இப்போ ஒரு மருத்துவமனையை அவர் அணுகிறாரு, இப்போ வேற ஒரு மருத்துவமனைக்கு போறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மருத்துவர் வந்து இவர் பற்றிய அனைத்து விவரங்களையும் தெரிந்து கொள்ளலாம். ஸோ சுகாதார விவரங்களை, இவருக்கு இந்த ப்ராப்ளம்லாம் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு, ஸோ இப்போ இதெல்லாம் இவர் ஃபேஸ் பண்றாரு அப்படிங்கிற சுகாதார விஷயங்களை ஆஹ் ஒரு சேகரிக்கக்கூடிய ஒரு அட்டையாக தான் இது பார்க்கப்படுது, ஆயுஷ்மான் பாரத் மின்னணு தகவல் தொகுப்பு திட்டம் அப்படிங்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா ஆயுஷ்மான் பாரத் கணக்குகள், ஒரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் அக்கௌண்ட் ஓபன் பண்றாங்க. ஸோ ஒரு நோயாளி இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்கும், அவருடைய ஹிஸ்டரி அதுல இருக்கும். ஸோ இவருக்கு இந்த இந்த ப்ராப்ளம்லாம் இருக்கு, இந்த டைம்ல இவர் இந்த மருந்தை எடுத்துக்கிட்டாரு, இந்த மாதிரியான கணக்குகள், அவருடைய சுகாதார கணக்குகள் அப்படிங்கிறது டிஜிட்டல், அதாவது ஒரு நம்பர் கொடுப்பாங்க, அந்த நம்பரை போட்டீங்கன்னா இந்த அவரோட பேரு, அவருக்கு என்னென்ன பாதிப்புகள், அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இந்த ஆயுஷ்மான் பாரத் மின்னணு தகவல் தொகுப்பு திட்டம் அப்படிங்கிறது அதுக்காக தான். மின்னணு அடிப்படையில ஒரு நபருடைய சுகாதார விவரங்களை சேமி சேமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பது புள்ளி ஏழு ஒரு கோடி ஆயுஷ்மான் பாரத் கணக்குகளானது உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதோட இங்கிலீஷ் நேம் என்னன்னா Ayushman Bharat digital mission, A P D M அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டா கூட கேட்கலாம். ஸோ தனிநபர்கள் அவங்களுடைய சுகாதார பதிவுகளை டிஜிட்டல் முறையில உருவாக்கி நிர்வகிக்கிறதுக்காக பதினான்கு இலக்க எண்ணானது இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. இந்த நம்பரை போட்டு நம்ம அதுக்கான போர்ட்டல்ல சர்ச் பண்றோம் அப்படின்னா அவருடைய விவரங்கள் நமக்கு கிடைக்கும். இந்த டைம்ல இந்த தடுப்பூசி செலுத்திக்கிட்டாங்க, இந்த டைம்ல இவங்களுக்கு அவங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம்லாம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நோயாளியுடைய முழுமையான மருத்துவ வரலாற்றை அணுகுவதை உறுதி செய்வதற்காக தான் இந்த ஸ்கீம் வந்து செயல்படுத்துறாங்க. ஒவ்வொரு குடிமகனுடைய சுகாதார பதிவை மின்னணு முறையில, ஒரு பேப்பர் தான் இதுக்கு முன்னாடி காகித அடிப்படையில தான் எல்லாமே ஒரு அட்டவணை மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ எல்லாமே டிஜிட்டலைஸா பண்றது, மின்னணு முறையில பராமரிக்கிறதுக்காக இந்த ஸ்கீம். அடுத்து தொலைநிலை மருத்துவ திட்டங்கள். தொலைநிலை மருத்துவ திட்டங்கள்ல அந்த சுகாதார சேவைகளை எளிதில் அணுக முடியாத அளவுக்கு கிராமங்கள்ல தொலைதூர பகுதிகளில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக என்னென்ன ஸ்கீம் செயல்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இ சஞ்சீவனி திட்டம், அப்புறம் ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர் திட்டமானது செயல்படுத்துறாங்க. இ சஞ்சீவனி மூலமா பாத்தீங்கன்னா நீங்க இ சஞ்சீவனி போர்ட்டலையோ இல்லைன்னா ஆப் மூலமாகவோ நீங்க கிராமத்துல இருக்கீங்க, மருத்துவமனைக்கு ஈஸியா போக முடியாது அப்படிங்கிற பட்சத்துல நேரடியாக நீங்க ஆன்லைன் மூலமாகவே டாக்டர்கிட்ட நீங்க ஹெல்ப் கேட்கலாம். இந்த ப்ரா இந்த ப்ராப்ளம் இருக்கு, இதுக்கு என்ன என்ன டாக்டர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஆன்லைன் மூலமாக டாக்டர்கிட்ட நீங்க ஆலோசனைகளை பெறுவதற்காக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் இந்த இ சஞ்சீவனி திட்டமானது தொடங்கப்பட்டது, தொலைதூர மருத்துவ ஆலோசனைகளை பெறுவதற்காக. அடுத்து ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர். இப்ப எப்படி ஆரம்ப சுகாதார நிலையங்கள் தமிழக அரசு சார்பில் அமைக்கப்படுதுன்னு சொல்லி பாக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி மத்திய அரசு சார்பில் ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் பதினெட்டாம் தேதி முதல் ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர் அப்படிங்கிறது சத்தீஸ்கர்ல பிஜப்பூர்ல வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா நாடு முழுக்க பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சுகாதார நல்வாழ்வு மையங்களை அமைக்கணும். இந்த மையங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு தேவையான தடுப்பூசிகள் வழங்குறது, சுகாதார ஆலோசனைகளை வழங்குறது, இப்போ கண் பாதிப்பு, வாய்வழி மருந்துகள் வழங்குறது, காது பாதிப்பு இருக்குன்னா அதுக்கான சுகாதார நடவடிக்கைகள் என்னென்ன அப்படிங்கிறத சொல்றது, நெக்ஸ்ட் டெஸ்ட் பண்றது, இப்போ பரிசோதனைகள் மேற்கொள்றது, நமக்கு ஒரு நோய் இருக்கா அப்படிங்கிறதுக்கான பரிசோதனைகள் மேற்கொள்றது, இந்த மாதிரி அனைத்து வசதிகளுமே இந்த ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர்ல கிடைக்கும். மருத்துவ மருந்துகளும் பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில வந்து பெறும் வகையில இந்த ஆயுஷ்மான் ஆரோக்கிய மந்திர் அப்படிங்கிறது செயல்படுது. அடுத்து ஏழாவது கேள்வி, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஊரக மேம்பாட்டு அமைச்சகம். ஸோ இந்த தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இனிஷியலா ஸ்டார்ட் பண்ணும்போது இதோட பேர் இருந்துச்சு. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. அதுக்கான சட்டம் எப்போ இயற்றப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு. நெக்ஸ்ட் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ இதோட நேமை சேஞ்ச் பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ இந்த ஸ்கீம் வந்து மத்திய ஊரக மேம்பாட்டு அமைச்சகத்தினால செயல்படுத்தப்படுகிறது. இப்போ எதுக்காக அதை பத்தி பாக்குறோம்னா மேற்கு வங்க மாநிலம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து இந்த திட்டத்தின் கீழ் வழங்கக்கூடிய மூவாயிரம் கோடியானது நிலுவையில இருக்கு. அந்த மேற்கு வங்க மாநிலத்தில் இந்த ஸ்கீமை ஒரு முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஸ்கீம் வந்து செயல்படுத்துறதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டே அதை வந்து நிப்பாட்டிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் ஒன்பதாம் தேதியிலேருந்து நிறுத்திருக்காங்க. இப்போ மூவாயிரம் கோடி கிட்ட நிலுவை இருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி நிலவரப்படி பாத்தீங்கன்னா சாரி ஜூலை மாத நிலவரப்படி பாத்தீங்கன்னா மாநிலங்களுக்கு இருபத்தி எட்டு மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களுக்கு வந்து நான் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழு கோடி விடுவிக்கப்பட்டிருக்கு இந்த திட்டத்தின் கீழ் அப்படின்னு சொல்லி. இது எதுக்கான திட்டம்னா தமிழ்நாட்டுல இது நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் அப்படின்னு சொல்லுவோம். கிராமப்புறங்கள்ல ஒரு நிதியாண்டுக்கு நூறு நாட்களுக்கு அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து அதன் மூலமாக அவங்களுடைய வாழ்வாதாரத்தை ஒரு டெய்லி அவங்களுடைய வருமானத்தை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிற வகையில தான் இந்த ஸ்கீம் செயல்படுத்துறாங்க. ஸோ இதோட பேரை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் காந்தியுடைய பிறந்த நாள் அன்று சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. சமீபத்தில் காலமான வசந்தி தேவி கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி, கல்வியாளர். சமீபத்துல பாத்தீங்கன்னா கல்வியாளர் வசந்தி தேவி அவர்கள் வந்து காலமாயிருக்காங்க. இவங்களை பத்தி பார்த்தோம்னா இவங்க ஒரு பேராசிரியர், கல்வியாளர். இவங்க ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலான ஆட்சியின் போது தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் தமிழக திட்டக்குழு திட்டக்குழுவுடைய உறுப்பினராக இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் தமிழக மாநில மகளிர் ஆணையத்துடைய தலைவராகவும் இவங்க இருந்திருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, ஆதார் என்பது இந்தியாவில் எத்தனை நாட்களுக்கு மேல் வசிப்பவர்களுக்கு வழங்கப்படும் அடையாள எண்? ஆன்சர் ஆப்ஷன் பி, நூத்தி எண்பத்தி ரெண்டு. ஸோ நம்ம ஆதார் அப்படின்னு சொன்னோம்னா இது வந்து அடையாள எண், எல்லாருக்குமே ஆதார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். இந்த ஆதார்ல பாத்தீங்கன்னா ஒரு பனிரெண்டு இலக்க எண் வந்து இருக்கும். இந்த ஆதார் எண்ணை வச்சு நீங்க வந்து அரசுடைய நலத்திட்டங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ சரியா? இப்போ இந்த ஆதார் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்தியால குறைந்தபட்சம் நூத்தி எண்பத்தி ரெண்டு நாட்கள் இந்திய வம்சாவளி உட்பட நூத்தி எண்பத்தி ரெண்டு வெளிநாடு வாழ் இந்தியர்கள் உட்பட இந்தியால ஒரு நூத்தி எண்பத்தி ரெண்டு நாட்களுக்கு இருக்கிறாங்க மேல், அதுக்கு மேல இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு தான் இந்த ஆதார் எண் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. சரி கவனிங்க, இப்போ ஆதார் அப்படிங்கிறது இந்திய தனித்துவ அடையாள ஆணையத்தினால வழங்கப்படுகிறது. அதாவது இங்கிலீஷ்ல யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியானால தான் இந்த ஆதார் வந்து கொடுக்குறாங்க. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி தான் ஆதார் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டது. ஸோ பன்னிரெண்டு இலக்க அடையாள எண் தான் ஆதார் எண். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு நூத்தி எண்பத்தி ரெண்டு நாட்கள் அல்லது பன்னிரெண்டு மாதங்களுக்கு மேல வசிக்கக்கூடிய வெளிநாடு வாழ் இந்தியர்கள் உட்பட இந்தியாவில் வசிக்கிறவங்களுக்கு இந்த ஆதார் அப்படிங்கிறது வழங்கப்படுகிறது. ஸோ பயோமெட்ரிக், நம்மளுடைய அந்த ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கு இல்லையா, பயோமெட்ரிக் அப்புறம் மக்கள் தொகை தரவுகளின் அடிப்படையில தான் இந்த ஆதார் எண் அப்படிங்கிறது வழங்குறாங்க. சரி, இந்த ஆதார் எண் வச்சு எதுக்கு யூஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய அரசுடைய நலத்திட்டங்களை பெற்றுக்கொள்ளலாம், வங்கிகள், அப்புறம் தொலைத்தொடர்பு சேவை, பயணத்துல நம்ம முன்பதிவு செய்யறதுக்கு, நெக்ஸ்ட் கல்வி சேவைகளை இந்த ஆதார் எண் மூலமாக நம்ம பெற முடியும். ஆனா இந்த ஆதார் எண்ணை ஒரு குடியுரிமைக்கான ஆதாரமாகவோ அல்லது இருப்பிட சான்றாகவோ இதை எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து உச்சநீதிமன்றம் வந்து பீகார்ல இப்போ அந்த தீவிர திருத்த பணிகள், வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளானது மேற்கொள்ளப்படுது. ஸோ அதை அடுத்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க அந்த குடியுரிமைக்கான ஒரு ப்ரூஃபா ஆதாரம் எடுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது அப்படி எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி இப்போ மத்திய அரசு எகைன் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த பத்தாவது கேள்வி, எந்த திட்டத்தின் கீழ் கலை கலாச்சாரத்தை அறிந்து கொள்ள தொண்ணூத்தி ஒன்பது அயலக தமிழர்கள் தமிழ்நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர்? ஆன்சர் ஆப்ஷன் பி, வேர்களை தேடி. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சேர்ந்தவங்க பல்வேறு நாடுகள்ல இருக்காங்க. ஸோ அவங்களுடைய வம்சாவளியினர் வெளிநாடுகள்லையும் இருந்துட்டு வராங்க. நம்மளுடைய தமிழ் வம்சம் அப்படிங்கிறது வெளிநாடுகள்ல இருக்கு. ஸோ அப்போ அங்கே உள்ளவங்க இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாடு ஆஸ்திரேலியாவில் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அங்கேயே இருந்து அவங்களுக்கு குழந்தை குழந்தை இருக்கும், அந்த நபர் வந்து வளர்ந்துருப்பாங்க. ஸோ அவருக்கு வந்து தமிழ்நாட்டை பற்றியோ அந்த கலாச்சாரம் பற்றியோ அந்த அளவுக்கு ஒரு டச் இருக்காது. அப்படிங்கிறதுனால வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வெளிநாடு வாழ் தமிழர்களுடைய குழந்தைகளுக்கு, இளைஞர்களுக்கு நம்மளுடைய தமிழ் கலாச்சாரம் பண்பாட்டை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அவங்கள உணர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வேர்களை தேடிய திட்டம் செயல்படுத்துறாங்க தமிழ்நாட்டுல. இந்த ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுடைய பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, பதினெட்டு வயதுல இருந்து முப்பது வயது உள்ள பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்து இங்க அவங்களுக்கு ஒரு பண்பாட்டு சுற்றுலாவுக்கு அழைத்து செல்லப்படுறாங்க. ஒரு பாரம்பரியம் கலாச்சாரம் மிகுந்த தமிழக இடங்களுக்கு அரசு செலவுல அழைத்து செல்லப்படுறாங்க. கவனிங்க, கலை கலாச்சாரம், நம்ம தமிழ்நாட்டுடைய கலையையும் கலாச்சாரையும் கலாச்சாரத்தையும் அறிந்து கொள்ள தமிழகத்துக்கு பாத்தீங்கன்னா பதினான்கு நாடுகளை சேர்ந்த தொண்ணூத்தி ஒன்பது அயலக தமிழர்கள் இந்த வருஷம் கூட்டிட்டு வந்திருக்காங்க தமிழ்நாட்டுக்கு. ஸோ அதுக்கான ஒரு ஸ்கீம் தான் வேர்களை தேடி அப்படிங்கிற திட்டம். பதினெட்டுல இருந்து முப்பது வயதுக்குட்பட்ட தமிழ் இளைஞர்கள், வெளிநாடு வாழ் தமிழர்களுடைய பிள்ளைங்களான பதினெட்டுல இருந்து முப்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களை இங்க கூட்டிட்டு வந்து நம்ம தமிழக அரசு சார சார்பிலே பாத்தீங்கன்னா வரலாற்று சிறப்புமிக்க இடங்களுக்கு ஒரு பண்பாட்டு பயணமாக அழைத்து செல்லப்படுறாங்க. பதினோராவது கேள்வி, ரயில்வே பாதுகாப்பு படையின் முதல் பெண் தலைமை இயக்குநராக பொறுப்பேற்றவர் யார்? Answer option B, Sonali Mishra. நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம் ரயில்வே போலீஸ் ஃபோர்ஸ். ஸோ அதுதான் ஆர்பிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டா சொல்றோம். ஸோ இந்த ஆர்பிஎஃப் உடைய முதல் பெண் தலைமை இயக்குநராக சோனாலி மிஸ்ரா வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்திருப்போம். இப்போ இவங்க பொறுப்பேற்றிருக்காங்க. இவங்க பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இந்த பொறுப்புல இருப்பாங்க. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு பிரிவை சேர்ந்த மத்திய பிரதேச மாநில பிரிவை சேர்ந்த ஐபிஎஸ் ஆபீசர். அடுத்ததா ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். இப்போ தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதுக்காக அப்புறம் புத்தொழிலை ஆதரிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா மினி டைட்டல் பூங்கா அமைக்கிறதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டிருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா விழுப்புரம், திருப்பூர், தூத்துக்குடி, தஞ்சாவூர், சேலம் ஆகிய இடங்கள்ல டைட்டல் பூங்கா அமைக்கிறதுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. அடுத்து மருந்துகள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதின் கீழ் பார்த்தீங்கன்னா மருந்துகள் பயன்படுத்துறதுனால மனிதர்களுக்கோ அல்லது விலங்குகளுக்கு ஏதேனும் ஒரு ஆபத்து ஏற்படுது, இல்ல கலப்பு மருந்துகளை யூஸ் பண்றதுனால ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா அதுக்கான உரிய நிபுணர் குழுவானது ஆஹ் அமைக்கப்பட்டு அவங்களுடைய அறிக்கை பெறப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சட்டத்தை நோட் பண்ணுங்க, எதுக்கான சட்டம் அப்படின்னு.
அடுத்து நம்ம இந்திய ஆடவர் கால்பந்து அணியுடைய தலைமை பயிற்சியாளராக முன்னாள் வீரர் காலித் ஜமில் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க, தேர்வு செஞ்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட், ஒளியை விட பத்து மடங்கு வேகமாக செல்லக்கூடிய கண்டம் விட்டு கண்டம் செல்லக்கூடிய ரஷ்யாவுடைய ஆரஷ்னிக் அப்படிங்கிற ஏவுகணை பார்த்தீங்கன்னா இப்போ பெலாரஸ்ல நிலைநிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைக்க போறாங்க. மொத்தமா இந்த ஸ்கீம்ல ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம்கள் நடத்தப்படும், பத்து லட்சம் பேர் பயன்பெறுவாங்கன்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இந்தியா உட்பட உலகின் பல்வேறு நாடுகள் மீது அமெரிக்கா புதிய வரி வந்து விதிச்சிருக்காங்க. அது ஆகஸ்ட் ஏழாம் தேதியிலேருந்து அமலுக்கு வரும் சொல்லியிருக்காங்க. இந்தியா மீது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து வரி விதிச்சிருக்காங்க. அடுத்து பீகார் வரைவு வாக்காளர் பட்டியல் அப்படிங்கிறது திருத்த பணிகள் இப்போ ஃபினிஷ் ஆயிருக்கு. ஸோ அதை அடுத்து இதுல அறுபத்தஞ்சு லட்சம் பேருடைய பேரானது நீக்கப்பட்டிருக்கு இந்த வாக்காளர் பட்டியல்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஜூலைல ஜிஎஸ்டி வசூலானது ஒன்று புள்ளி ஒன்பது லட்சம் கோடியாக வசூலி இருக்கு வசூலிக்கப்பட்டிருக்கு. இது வந்து முந்தைய வருஷம் ஜூலையோட ஒப்பிடும்போது செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அதிகம். நெக்ஸ்ட் இன்றைக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருது பெற்ற சிறந்த நடிகர் யார்? Answer option D A and B, Shahrukh Khan மற்றும் விக்ராந்த் மாசே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மூன்று தேசிய விருதுகளை பெற்ற தமிழக திரைப்படம் எது? Answer option C parking. தமிழகத்தில் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்காக தொடங்கப்படும் திட்டம் எது? ஆன்சர் அன்பு கரங்கள். தமிழ்நாடு அரசு பள்ளி மாணவர்களிடம் ஆங்கில மொழி திறனை வளர்க்கும் வகையில் செயல்படுத்தப்படும் திட்டம் எது? Answer option B level up. NEET என்பது டேஷ் பட்டப்படிப்பில் சேர்வதற்கான தேர்வாகும். Answer option D M B B S. Ayushman Bharat மின்னணு தகவல் தொகுப்பு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டம் எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஊரக மேம்பாட்டு அமைச்சகம். சமீபத்தில் காலமான வசந்தி தேவி கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி கல்வியாளர். ஆதார் என்பது இந்தியாவில் எத்தனை நாட்களுக்கு மேல் வசிப்பவர்களுக்கு வழங்கப்படும் அடையாள எண்? ஆன்சர் ஆப்ஷன் பி நூத்தி எண்பத்தி ரெண்டு நாட்கள். எந்த திட்டத்தின் கீழ் கலை கலாச்சாரத்தை அறிந்து கொள்ள தொண்ணூத்தி ஒன்பது அயலக தமிழர்கள் தமிழ்நாட்டிற்கு அழைத்து வர அழைத்து வரப்பட்டனர்? ஆன்சர் வேர்களை தேடி. ரயில்வே பாதுகாப்பு படையின் முதல் பெண் தலைமை இயக்குநராக பொறுப்பேற்றவர் யார்? Answer option B Sonali Mishra. இத்துடன் இன்றைக்கான Current Affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.